வணக்கம் மக்களே. பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த திங்கட்கிழமை காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி பத்திரிகையில் வந்த சில முக்கியமான செய்திகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதலாவது செய்தியாக நாடாளுமன்றம் இன்று கூடுகிறது அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடியுது. அதாவது பட்ஜெட் கூட்டத்தொடர் கடந்த பிப்ரவரி மாதம் முடிஞ்சிருச்சு. அதோட இரண்டாவது கூட்டத்தொடர் வந்து இன்றைக்கி கூடுகிறது. இன்றைக்கி தொடங்கி ஏப்ரல் நாலு வரைக்கும் பட்ஜெட் கூட்டத்தொடரின் ரெண்டாவது கூட்டத்தொடர் இன்றைக்கி கூட்டம் அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடியுது. இதில் முக்கியமான சில பிரச்சனைகள்லாம் வந்து எதிர்க்கட்சிகள் எழுப்புவாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. குறிப்பாக மேற்கு வங்காளத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் வந்து அந்த வெவ்வேறு மாநிலங்களில் ஓட்டு போடக்கூடியவங்களுக்கு ஒரே எண்ண அந்த தேர்தல் ஆணையம் கொடுத்தது, அந்த பிரச்சனை வந்து அங்கே ஓடிக்கிருக்கு. அதை பற்றி இன்றைக்கி கூட்டத்தொடரில் எழுப்புவாங்க அப்படிங்கிற செய்தியையும், திமுக பொறுத்த மட்டும் மும்மொழி கொள்கை, அதே மாதிரி தேர்தல் அந்த வா இது எம்பிகளின் எண்ணிக்கையை குறைக்கிறது, தேர்தல் ம வாக்கு மறுசீரமைப்பு அதை குறைக்கிறது தொடர்பாகவும், அதே மாதிரி வகுப்பாரிய மசோதா அது தொடர்பாகவும், இந்தி திணிப்பு, தேசிய கல்விக் கொள்கை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இன்றைக்கி இந்த பாட ப இதில் நாடாளுமன்ற கூட்டத்தில் எழுப்புகிற மாதிரியும், காங்கிரஸ் கட்சி வந்து இந்த குடியுரிமை சட்டம் தொடர்பாக அமெரிக்காவிலிருந்து கைவிலங்கு போட்டு இந்தியர்கள் வந்து நாடு கடத்தப்பட்ட விவகாரம், அதுக்கப்புறம் வரி தொடர்பாக அவர் ஜெய்ராம் ரமேஷ் வந்து கடந்த இரண்டு நாட்களாக தொடர்ந்து பேட்டி கொடுத்துருக்காரு. அது இந்த மாதிரி பல விவகாரங்கள் வந்து இன்றைக்கி பட்ஜெட் கூட்டத்தொடரில் எழுப்பப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இதுதான் முதல் செய்தி. அதுக்கப்புறம் ரெண்டாவது செய்தி வந்து சிம்போனி அமைத்தார் இளையராஜா அப்படிங்கிற செய்தியையும், லண்டனில் நேற்றைக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த இளையராஜா அவர்கள் வந்து சிம்போனி இசை அமைத்தார், அரங்கேற்றினார் அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடியுது. சிம்போனிங்கிறது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இசை கருவிகளை, வெவ்வேறு இசை கருவிகளை கொண்டு ஏற்றக்கூடிய ஒரு இசை அப்படிங்கிறது தான் சிம்போனி. இது வந்து ஒரு கடந்த ஆண்டே வந்து இளையராஜா அவர்கள் வந்து சிம்போனி அமைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி வேலண்ட் அப்படிங்கிற பேரில் ஒரு சிம்போனி எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இந்த சமயத்தில் நேற்றுக்கு லண்டனில் இதை அரங்கேற்றிருக்காரு. இதை ஆயிரக்கணக்கான அவருடைய ரசிகர்கள் இந்த சிம்போனி இசையை வந்து ரசித்தாங்க அப்படிங்கிறதையும், ஆசியாவிலே சிம்போனி அமைத்த முதல் இசையமைப்பாளர் இளையராஜா அவர்கள் அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்க முடிகிறது. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் இந்த டாஸ்மாக் நிறுவனம் தொடர்பாக மது மதுபானம் கொள்முதல் பண்ணது, அதில் கோடிக்கணக்கான வரி ஏய்ப்பு நடந்தது தொடர்பாக அமலாக்கத்துறை இடி வந்து தமிழ்நாட்டில் இருபதுக்கும் மேற்பட்ட இடங்களில், அதாவது எஸ்என்ஜி, அதே மாதிரி கார்ல்ஸு, அவங்க அப்புறம் ஜெகத் ரட்சகன் சொந்தமான நிறுவனங்களெல்லாம் வந்து ரைடு இடி ரைடு நடத்திக்கிருந்தாங்க. அது நேற்றுக்கு அதிகாலையில் முடிஞ்சிருச்சு. இதில் ரெண்டு லட்சத்துக்கும் அதிகமான ரெண்டு லட்சம் கோடி வந்து வரி ஏய்ப்பு நடந்திருக்கிறதாகவும் செய்திகள் வெளிவருகின்றன. ஆனால் இது தொடர்பாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவுமே இடி தரப்புலேருந்து எதுவும் வரல அப்படிங்கிற செய்தியும் நாம் பார்க்க முடிகிறது.
அதுக்கப்புறம் சேலத்தோட ந மாநகராட்சியோட கமிஷனர் இளங்கோவன் அப்படிங்கிற ஒருத்தரை நியமனம் பண்ணியிருக்காங்க. எப்பயுமே வந்து கமிஷனர், அதாவது கா கார்ப்பரேஷன் இந்த மாநகராட்சியோட ஆணையராக வந்து எப்பயுமே ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் தான் நியமனம் பண்ணுவாங்க. ஆனால் இளங்கோவன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ஒரு நான் ஐஏஎஸ் ஐஏஎஸ் அந்தஸ்தில் இல்லாத ஒருத்தரை நியமனம் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு சர்ச்சையாக எழும்பியிருக்கு. மேலும் இவர் மீது பல குற்றச்சாட்டுகள்லாம் இருக்குது. அதனால் ஊழல் செஞ்சவர்களுக்கே வந்து முன்னுரிமை கொடுக்குது அப்படிங்கிறத எதிர்க்கட்சிகள் எழுப்பியிருக்காங்க. இது முக்கியமான ஒரு செய்தியாக பார்க்கப்படுகிறது. அதுக்காக தான் வந்து நகராட்சியிலேருந்து மாநகராட்சியை உயர்த்து தரம் உயர்த்தது காரணமே வந்து ஐஏஎஸ் ரேங்க்கில் உள்ள அதிகாரிகளை நியமனம் பண்ணுறதுக்கு தான். ஆனால் இன்றைக்கி வந்து சேலம் கமிஷனுடைய அந்த நகராட்சி மாநகராட்சியோட ஆணையர் வந்து ஒரு நான் ஐஏஎஸ் நியமனம் பண்ணுது. எதிர்க்கட்சிகளிடையே குறிப்பாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வந்து கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கார் அப்படிங்கிற செய்தியும் நம்ம பார்க்க முடிகிறது. அதுக்கப்புறம் வந்து திருத்தணியில் வந்து பாரம்பரியமிக்க ஒரு காய்கறி சந்தை இருக்குது. அந்த சந்தைக்கு தற்போது காமராஜர் காய்கறி சந்தை அப்படின்னு இருக்குது. அந்த சந்தைக்கு பேரை வந்து கருணாநிதி அப்படின்னு சொல்லி கருணாநிதி சந்தை அப்படின்னு சொல்லி பேர் மாற்றுறதுக்கு திமுக அரசு வந்து முயற்சி செய்யுது. இதை எதிர்த்து பாமக வந்து ஒரு போராட்டம் நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. சீமான் கூட இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அறிவு பேட்டிலாம் கொடுத்திருந்தார் அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்க முடிகிறது. அதுக்கப்புறம் வந்து திமுகவின் ஊழல், அதுக்கப்புறம் திமுகவோட சட்ட ஒழுங்கு பிரச்சனை இதெல்லாம் எதிர்த்து அதிமுக வந்து திண்ணை பிரச்சாரம் துவங்க போவதாக கட்சியோட தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவிச்சிருக்காரு. ஒவ்வொரு பகுதியிலையும் போய் மக்கள் மத்தியில் பிட் நோட்டீஸ் கொடுத்து திமுகவின் ஊழல் பற்றி கொண்டு வர்றதுக்கு இந்த அதிமுக வந்து இந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் பார்க்க முடிகிறது. அதுக்கப்புறம் கடலூர் க அது ட்ரெயினை பொறுத்த மட்டும் கடற்கரையிலேருந்து எழும்பூர் எக்மோருக்கு இடையே உள்ள அந்த நாலாவது வழித்தடம் அமைச்சு அமைக்கும் பணி முடிஞ்சிருச்சு. இந்நிலையில் நேற்றுக்கு வந்து கமிஷனர் ஆஃப் ரயில்வே சேஃப்டி என்று அழைக்கக்கூடிய பாதுகாப்பு ஆணையர் மிஸ்டர் சௌத்ரி அவர் வந்து சோதனை ஓட்டம் அதை நிறைவேற்றிட்டு அதை வந்து இன்றைக்கி ஃபிட்டு கொடுப்பாரு. அதாவது இந்த ட்ரெயின் இந்த ரூட்டில் வந்து ட்ரெயின் ஓட்டுறதுக்கு ஃபிட்டு அப்படின்னு சொல்லி சான்றிதழ் கொடுத்தாருன்னா அங்கே ட்ரெயின் இயக்கப்படும் அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்கப்படுகிறது. அதுக்கப்புறம் மயிலாடுதுறை அருகே முட்டம் அப்படிங்கிற ஒரு பகுதியில் இந்த சாராய வியாபாரத்தை தட்டி கேட்ட இரு இளைஞர்கள் வந்து சாராய வியாபாரிகள் மூன்று பேர் வந்து குத் வெட்டி கொலை செய்தார்கள். அந்த செய்தி வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. இந்நிலையில் அந்த முட்டம் பகுதியைச் சேர்ந்த அந்த காவல் நிலையம் பெரம்பூர் காவல் நிலையத்தில் பணியாற்றிய பத்தொம்போது போலீஸார் ஒட்டுமொத்தமாக அங்கே வேலை பார்த்த பத்தொம்போது போலீஸாருமே வந்து பணியிட மாற்றம் அப்படிங்கிற செய்தி அது வந்து மயிலாடுதுறை எஸ்பி திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து பத இந்த முடிவு எடுத்திருக்காங்க. இது வந்து ஒட்டுமொத்தமாக ஒரே காவல் நிலையத்தில் அத்தனை பேரையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ச சம்பவமாக பார்க்கப்படுகிறது. ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி பத்திரிகையில் வந்த சில முக்கியமான செய்திகள். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.